கள்ளக்குறிச்சியில் தற்போது மரண ஓலம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கதறி அழும் உறவினர்கள், உடல்கள் வைக்கப்பட்ட ஐஸ் பெட்டிகள் என கண்களை ரணமாக்கி வருகிறது. இதற்கு நடுவேதான் கள்ளச்சாராயத்தால் தாய் தந்தையை இழந்து இரண்டு சிறுவர்கள் நிர்கதியாய் நிற்கின்றனர்.
நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வீட்டில் கணவன் மனைவி இருவருமே நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார்கள். பார்த்தோமேனால் இந்த வகு பகுதி பார்த்தோமேனால் குடிசை வீடு. இந்த வீட்டில்தான் அவர்கள் வசித்து வருகின்றனர். ஆனால் நேற்று இருவருமே இந்த கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவரது இரு குழந்தைகளும் தற்பொழுது நடுத்தெருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. நாம் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்த சிறுவன் அவரது அப்பா மற்றும் அம்மா இருவரையுமே இழந்து இங்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது.
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses, apply now.
கருணாபுரத்தில் பெயிண்டராக வேலை செய்து வந்தவர்தான் சுரேஷ். இவரது மனைவி வடிவுக்கரசி வீட்டு வேலைகளை செய்து வந்துள்ளார். இந்த சூழலில்தான் இரு தினங்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் குடித்ததால் உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட இவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். தனது மகனின் மரணத்தால் கலங்கி நிற்கிறார் சுரேஷின் தாய்.
இல்லை, சோடியில் இறந்தவங்க எங்கள் பையன் தாங்க, என் மருமகளும் மகனும் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த இடத்துல இறந்து இங்கே தாங்க, இந்த இடம் தாங்க அங்கே எங்கள் இடம், இதில் தாங்க தவறிட்டாங்க. இங்கே தாங்க.
இந்த வீட்டில் தான் தங்கி இந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்களா?
இல்லை சாமி, இது எங்கள் காலி மண்ணை, நான் வாடகைக்கு இருக்கிறோம், வாடகைக்கு தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அவங்க ரெண்டு பேரும் போட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க ஐயா.
அவங்க அம்மா பொண்ணோட அம்மா நான். பொண்ணுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போயிருக்கேன். ஆறு மணி காலைல ஒம்பது மணிக்கு போய் காலைல ஆறு மணி வரைக்கும் செஞ்சால் இரநூத்தி ஐம்பது ரூபா. மருமகனுக்கு வந்து ஐநூறுரூவா. அந்த ஐநூறுரூவால மருமகன் உடம்பு வலிக்கு ஏதோ ஒரு இரநூறுவா சாப்பிட்டா கூட முந்நூறுரூவா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அங்கங்கே கடன் கொஞ்சம் அங்கங்கே கொடுத்துட்டு இருக்கிற அந்த மூணு புள்ளைகள வச்சு படி கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. படிக்க வச்சுட்டு அதுகளுக்கு எதாவது தேவையானது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ அவங்களும் போயிட்டாங்க. என் பேர பிள்ளைகளாம் அனாதையாக நிற்கிது. அந்த அந்த வீட்டை பிடிக்கணும். அந்த வீட்டில் பப்ளிக்காக சாராயம் விற்றுட்டு இருந்தான். யாருமே அவனை பற்றி எதுவும் கேட்கல. கேட்க போனால் அவங்களுக்கு அவங்கள போட்டு அடிப்பாங்க. அவங்க அவ்வளோ படம் உள்ளவங்க. இன்றைக்கி அந்த கவர்மெண்ட்டு அந்த வீட்டை இடிக்கணும். இப்போ இந்த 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 ஒரு வாரத்துக்குள்ளே அந்த வீட்டை இடிக்கணும். என் கண்ணு முன்னாடி பார்க்கணும். இன்றைக்கி என் பொட்டை பிள்ளைய நான் புள்ளைய வாரி கொடுத்துட்டு இன்றைக்கி நான் அனாதையாக நிற்கிறேன். எனக்கு அந்த பொட்டை பிள்ளை தான். பொட்டை பிள்ளை இல்லை, எனக்கு ஆம்பளை பிள்ளைலாம் ஒன்றும் இல்லை. நான் பொட்டை பிள்ளையோட இருக்கேன். இப்போ அந்த பொட்டை பிள்ளையும் போயிடுச்சு. இன்றைக்கி நானும் அனா நிற்கிறேன். அந்த புள்ளைகளும் அனாதையாக நிற்கிது. இப்போ அந்த வீட்டை கவர்மெண்ட் வந்து இடிக்கணும். அவன் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இன்றைக்கி என் புள்ளைய அனாதையாக தெருவில் வீடு இல்லாத நிற்கிது. இப்போ அவன் வீட்டை வச்சுக்கிட்டு போவான். இப்போ பணத்தை கட்டிட்டு வந்து இப்போ உள்ள அந்த வீட்டில் உக்காந்துக்குவான். அந்த வீட்டை உடைக்கணும். எனக்கு அத்தான், நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் இப்போ என் பிள்ளைய மருமகன் வருவாங்களா? என் பிள்ளைக்கு தாய் தகப்பன் கிடைக்குமா? கிடைக்குமா? நீங்கள் ராமடி நாங்கள் அந்த பிள்ளை, அந்த பையன் சின்ன பையன், அம்மா எனக்கு வேணும், அம்மா வேணும், அந்த அம்மா வேணுன்றான். நான் எங்கேருந்து கொண்டாந்து கொடுப்பேன் அம்மாவும் அப்பாவையும்? அந்த வீட்டை இடிங்க. கவர்மெண்ட் வந்து அந்த வீட்டை இடிங்க. அவன் திரும்ப வந்து அந்த வீட்டில் குடியிருப்பான். எனக்கு அந்த
பெற்றோருடன் அரவணைப்பு தேவைப்படும் வயதில் இப்படி அவர்களை கள்ளச்சாராயத்துக்கு வாரி கொடுத்து இறுதிச் சடங்குகளை செய்துவிட்டு நிற்கும் இந்த சிறுவர்களின் எதிர்காலம் குறித்த அச்சத்தில் அவர்களின் உறவினர்கள் உள்ளனர். நேற்று வரை தங்களுடன் வாழ்ந்த அம்மாவும் அப்பாவும் இனி எப்போதும் திரும்பி வர மாட்டார்கள் என்பதே இந்த சிறுவர்களுக்கு புரிய இன்னும் சில நாட்களாகும். தூக்கி வளர்த்த பெற்றோரை இழந்து நிற்கும் இந்த குழந்தைகளின் நிலை காண்போரை கண்கலங்க வைக்கிறது. இவர்களின் எதிர்காலம் என்ன ஆகும் என்று கலங்கி நிற்கின்றனர் சிறுவர்களின் தாத்தா பாட்டி. இனி இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது என்பதே ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தற்பொழுது அப்பா அம்மா இருவரையும் இழந்த இந்த பையன் தற்பொழுது அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பா அம்மா இருவரையும் இழந்து தற்பொழுது நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு காட்சிகள் தான் இருக்கிறது. இந்த இது போன்று அப்பா அம்மா அவர்களை இழந்தவர்களுக்கான அந்த படிப்புகளை வந்து அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கின்றனர். ஒ ஒளிப்பதிவாளர் கோபியுடன் சிவராமன், Zee Tamil News.